உசுரோட இருக்க யாருமே உதவ வரமாட்டேங்கிறாங்கன்ட்டு செத்து போனவங்களா தோண்டி எடுத்து சப்போர்ட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. ஒரு மனுஷன் செத்துட்டா போதுமே, இஷ்டத்துக்கு அவனை பற்றி என்ன வேணாலும் பேச வேண்டியது. ஏன்னா அவங்க தானே எந்திரிச்சு வந்து கேட்க மாட்டாங்க, அந்த தைரியம் தானே. நீங்கள் பேசின பேச்சுக்கு அந்த அம்மா மட்டும் இந்நேரம் இருந்திருக்கணும், அண்ணன் நிலைமை என்ன ஆயிருக்கும்? அண்ணனை இப்படியா பார்க்கறது? என்னடா ரொம்ப ஓவரா பண்றேன்னு நினைக்காதீங்க. நானா இருக்க தொட்டியுமே இப்படி யோசிச்சேன். உண்மையிலே அந்த அம்மா எப்படி யோசிச்சிருக்குன்னு தெரியுமா? அந்த அம்மாவை என்ன சொன்னார் அண்ணன்? ஒரு இந்துத்துவா தலைவர், மதவாத தலைவர், அவரை தாண்டி இந்துசத்தை இப்படி தமிழ்நாட்டில் பரப்புனது யாருமே கிடையாது. அப்படியா? பார்த்துருவோமா? மதியம் எனக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் லா குப்தடி கோப்பு. சவுக்கு சங்கர் அண்ணன் மட்டும் நேரம் வெளியில இருந்திருக்கணும். அண்ணன் பேசின பேச்சை கேட்டு ஆன் the ஸ்பாட்ல சைனையோட சப்பிட்டு செத்து போயிருப்பாப்புல. நாமெல்லாம் என்னடா பேசுறான், பேசுனா இப்படி பேசணும்டா, என்னவா பேசுறாரு அப்படின்னு அப்படியே அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். தமிழ்நாட்டை விடுங்க சார், இந்தியாவில் இந்த மாதிரி உருட்டுறதுக்கு எவனுக்காச்சும் ஒரு தைரியம் இருக்கா? எவனுக்கு ஓப்பன் சவால் விடுறேன்ற எங்க ஐயா மோடிய எங்க அண்ணனுக்கு பக்கத்துல நிக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அவர்ல என்னத்தை உருட்டுறாரு? இப்படி உருட்டுறதுக்கு இந்தியாவில் எங்க அண்ணனால மட்டும்தான் முடியும். என்னென்ன சொன்னீங்க? அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஒரு இந்துத்துவவாதி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் ஒரு இந்துத்துவவாதி. அவரை மாதிரி அவரை தாண்டி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஹிந்துவிசத்தை பரப்புன ஆள் வந்து என் கண்ணுக்கு தெரியல, உங்க கண்ணுக்கு தெரிகிறதா? பாவம், இது அந்த அம்மாவுக்கே தெரியாது முதல்ல. அது 2014 அந்த அம்மா ஒரு பெரிய ஒரு கேம்பெயின் பண்ணாங்க தெரியுமா? மோடியா இந்த லேடியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே அது எப்படி அவர் வெறும் தனிப்பட்ட முறை தாக்குதல்லாம் கிடையாது, தத்துவத்தோட அவங்களோட அந்த சித்தாந்தத்தோட தாக்குதல். மோடியா இந்த லேடியா, அவங்க எப்படி தமிழ்நாட்டுக்கு உள்ள வர்றாங்க அப்படின்றத நான் பார்க்குறேன். இந்த அம்மா ஓப்பன் சவால் கொடுத்தாங்க. முடிஞ்சு உங்களால் ஏன் பண்ணாங்கன்னு என்னைக்காச்சும் தெரியுமான்னு? இல்லை, தெரிஞ்சிருந்தா நீங்கள் இதெல்லாம் பேசுவீங்களான்றது தெரியல. என்ன சொன்னீங்க? இந்து மக்கள், இந்து ஒட்டுமொத்த இந்து மக்களோட பிரதிபலிப்பாக தான் தமிழ்நாட்டில் jayalalithaa இருந்தாங்க. ஒட்டுமொத்த இந்து மக்கள் தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை? அப்போ நான்லாம் இந்து இல்லைன்றீங்களா? நான் பிள்ளையார் கும்பிட்றேன். ஒருவேளை பிள்ளையார் வேறு ஏதாச்சும் இல்லை, எனக்கு தெரியலை. பிள்ளையார் இந்து இல்லை போல், முருகன் இந்து இல்லை போல், சிவபெருமான் இந்து இல்லை போல், துர்க்கா இந்து இல்லை போல. ஏன்னா நான் இவங்களெல்லாம் கும்பிட்றேன். நான் இத்தனை நாளாக இந்துன்னு என்ன நினச்சிட்டு இருக்கேன். தப்பாகவே நீ வீட்டில் வளர்த்துருக்காங்க.
அந்த அம்மா ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு ஃபேஸ் ஒன்று உண்டு, ரொம்ப பாப்புலர். இதை பேசுனா அவங்க ஞாபகம் வரும், கேட்டாலும் அவங்க ஞாபகம் வரும். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். இதை கேட்டோன்னா அந்த அம்மா முகம் மட்டும்தான் ஞாபகம் வரும். என்னைக்காவது அந்த அம்மா இந்து மக்களுக்காக நான், இந்து மக்களாலவே நான் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா என்ன? என்னைக்காச்சும் அந்த வார்த்தையை அவங்க வாயிலேருந்து சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் அவங்களோட மொத்த அரசியலையும் சரி, அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை முறையிலையும் சரி, எங்கேயாவது I am a proud Hindu, நான் ஒரு இந்துத்துவவாதி, நான் ஒரு இந்து வெறியன் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்ன? இல்லைண்ணே, நமக்கு தெரியல. உங்களை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாச்சும் அவங்கள பார்த்து ஏதாவது பேசியிருக்கீங்களா? உங்ககிட்டயாவது ஏதாவது சொல்லியிருக்காளா? அண்ணன் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்கார். அதுக்கு முன்னாடி ஆரம்ப விதைக்கு ஒன்று போயிடுறேன். எம்ஜிஆர் ஐயா ஒரு தடவை இங்கேருந்து கிளம்பி டெல்லிக்கு போயிருக்க முதலமைச்சராக இருக்கிறப்ப, அவர் போனப்ப ஆர்எஸ்காரன் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அவரை வந்து விரட்டுறதுல குறியாக இருந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க. என்ன சொல்லிட்டு தெரியுமா அவங்க வந்தார்? இவங்க மேலே இருந்த மரியாதையே போச்சு, மானங்கட்ட பயில அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இதை சொல்லியிருக்காங்க. இதில் அண்ணன் பெரிய உதாரணமாக ஒரு விஷயத்தை எடுத்திருக்காரு. எதை தெரியுமா? அதாவது கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தவங்க, அவங்களுக்கு அந்த இந்துசம் மேலே எவ்வளோ பற்று இருந்தால் அதை அவங்க பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்தாங்க தான். அதை ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடாக கொண்டு வந்தாங்க தான் 2002. 2004 வாங்கின ஆட்டி தான் பண்ணது தப்பு. எல்லாருமே சில நேரங்களில் சில தப்புகள் பண்ணதாக செய்வாங்க. 2006 அவங்களே வாபஸ் வாங்கினாங்க. அது தெரியுமா தெரியாதா? இதை சொன்னீங்க, அதை சொல்ல மறந்துட்டீங்களே ஏன்? அது இல்லாமல் அதாவது அவங்கள வந்து தெய்வத்து மேலே நம்பிக்கையே இல்லைன்னு சொன்னால் அது தப்பு. அவங்களுக்கு அதீத நம்பிக்கை உண்டு, அளவில்லாத நம்பிக்கை உண்டு, நிறையா செஞ்சுருக்காங்க. அதுலலாம் மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருக்கும் செஞ்சுருக்காங்க. அவங்க எந்த மதத்தையும் வேண்டான்னு ஒதுக்குனதே கிடையாது எந்த இடத்துலையும். எல்லா மதத்தையும் ஒரே அவங்கவுங்களோட அவங்க நம்பிக்கையை அவங்க வெளிப்படுத்த தயங்குனதே கிடையாது. கலைஞரும் அவரோட நம்பிக்கையை வெளிப்படுத்த தயங்குனதே கிடையாது. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் யாருமே வேஷம் போட்டு எங்கேயுமே யாரையும் ஏமாத்துனதே கிடையாது. இடத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு இது வரைக்கும் மாறி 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 பச்சோந்தி மாறி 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 பேசிக்கிட்டு இருக்கிறதும், மாறி மாறி பண்ணிக்கிட்டு இருக்கிறதும், இடத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே ஒன்று அங்கே ஒன்று பேசுறதும் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்தது கிடையாது. அந்த மாதிரி அவங்களுக்கு அவசியமும் கிடையாது. அவங்க அவங்களோட நம்பிக்கை மேலே இருக்கவங்களும் சரி கீழே இருக்கவங்களும் சரி, நான் கோயிலுக்கு போகிறப்போ ஒரு ஆள், சர்ச்சுக்கு போகிறப்போ ஒரு ஆள், மசூதிக்கு போகிறப்போ முஸ்லீம், அவ்வளோதான்.
அதை தாண்டி எல்லாரும் ஒரு பொது வேலைக்கு வர்றப்ப நம்ம அத்தனை பேரும் ஒண்ணுன்னு இது வரைக்கும் ஒன்னா நின்று நிரூபிக்கிற ஒரே இடம் தமிழ்நாடு. பாபர் மசூதி இந்தியா பூரா இடிச்சப்ப எவ்வளவு கலவரமாச்சுன்னு தெரியும். அந்த நேரத்தில் கலவரத்தை கண்ட்ரோல், எந்த விதமான ஒரு கலவரமும் இல்லாம சேஃபா கொண்டு போன ஒரே இடம் தமிழ்நாடு. அவங்கள போய் இந்துத்துவத்தை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஏதாச்சும் ஒரு இடங்கள்ல இது வரைக்கும் அவங்கள RSS கூட்டத்தில் பார்த்துருக்கீங்களா? அவங்க வந்து நீங்க எல்லாம் இந்து மதத்தை இந்து மதம் மட்டும்தான் உயர்ந்தது அப்படின்னு அந்த அம்மா எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களா? அவங்க தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்க சாமி கும்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை செய்வாங்க, பூஜை பண்ணுவாங்க, பரிகாரம் பண்ணுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. சட்டசபைக்கு உள்ளே போகும்போதும் சரி, கட்சி ஆஃபீஸ்க்கு போகும்போதும் சரி, பிரச்சார மேடைக்கு போகும்போதும் சரி, அவங்க எந்த இடத்துலையும் அதை ப்ரமோட் பண்ணதே கிடையாது. அவங்கள கொண்டாந்து இந்த மாதிரி தான் இப்போ இன்னைக்கு இதை சொல்ல முடியாது. நாளைக்கு கலைஞரே வந்து அவர் வந்து சிறந்த சிவபக்தன்னு சொல்லுவார். கலைஞருக்கு கடவுள் மேல ஒரு அலாது இது உண்டு, வெறியரு. அவர் சைலண்டா நைட் நேரங்களில் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவார், சொல்லுவார் எல்லாத்தையும். உங்க யாரு வந்து இப்போ உங்களை கேட்க போறா அப்படின்ற ஒரு தைரியம் தானே. உங்க இப்ப எதுக்கு திருதிருப்புன்னு jayalalithaa அம்மாவுக்கு நீங்க உட்கார்ந்து சூடம் காமிச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு இத்தனை நாளா இவ்வளவு நாளா இல்லாத ஒரு விஷயம் ஏன் இந்த விஷயத்தை எலெக்ஷன் அப்ப எதையாச்சும் ஒன்று சொல்லியிருக்கலாமே. அப்ப எல்லாம் jayalalithaa அம்மா உங்களுக்கு அக்யூஸ்டா தெரிஞ்சாங்க. அதாவது நீங்க லைம் லைட்டுக்கு வரணும். அதான் அண்ணனோட கால்குலேஷன் காட்டி இப்போ நம்ம இதை போட்டு கிளப்பி விட்டோம்னா யாராச்சும் ஒன்று ஏதாச்சும் பேசுவாங்க, பேசுங்க அண்ணனோட லைம். ஆனால் ஒரு அளவுக்கு நம்மளும் பேச வேண்டாம் தான் இருந்தோம். இது ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கு, நம்ம எப்படியாச்சும் வந்து இதை கொஞ்ச நாள் சேஞ்ச் பண்ணலாம், பாவம் மனுஷனா வந்து மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நான் மனுஷனால மாற மாட்டேன், என்னைய போய் ஆறு அறிவோட ஏன் சேர்க்குறீங்க, நான் இப்படித்தான் பேசுவேன்னு திரும்ப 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 அதையே பேசிக்கிட்டு இருக்காப்புல. எந்த ஒரு இடத்துலையும் சார் தமிழ்நாடு இது வரைக்கும் பிரித்து பார்த்தது கிடையாது சார். இவன் இங்க இருக்கிறவங்க தான் எதையாச்சும் கொண்டு வந்து இவங்களை தனியா பிரிக்கலாம், ஒவ்வொரு எதையாச்சும் உள்ள சொல்லி விட்டு ஒவ்வொருத்தனையும் தனித்தனியா எடுக்கலாம், இப்படி ஒத்துமையா இருந்தா நம்மளால உள்ளுக்குள்ள பொழப்பு ஓட்ட முடியாது அப்படின்னு உள்ளுக்குள்ள கிடக்குறாங்க. இது வரைக்கும் நல்லா சொல்லுங்க, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் ஆண்ட அத்தனை பேரையும் வச்சுக்குவான். கடவுள் இல்லைன்னு சொன்னவங்களும் சரி, கடவுள் இருக்குன்னு சொன்னவங்களும் சரி, ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் எதையாச்சும் நீ இதை செய்யாதன்னு சொல்லியிருக்காங்களா? இது வரைக்கும் எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒத்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று சொன்னாரு, கோயில்கள் நிறைய கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த பீரியடை எடுத்து பாருங்க சார், வரும் 2021க்கு அப்புறம் எடுத்து பாருங்க எவ்வளவு கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க சிறுபான்மையினருக்கு எதிரானவங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
எதையாச்சும் ஒன்றை போட்டு எப்போ பாரு உளறிக்கிட்டே கிடக்கு. ஆனால் தெரிஞ்சவன் எவனையாச்சும் கூட, நமக்கு தான் ஒன்றும் தெரியல, தெரிஞ்சவன் எவனையா கூட வச்சுக்கலாம்ல. எதையாச்சும் சொல்லி கொடுங்கடா, வெளியில் அப்படியே தெரியுதா போட்டோமா, மறைக்க வரைக்க வரைக்க அப்படின்ற மாதிரியே இருக்குது. கொஞ்ச நாள் இனிமேல் கற்றுக்கிட்டு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு, அண்ணன் சொன்னது அத்தனையும் உண்மை. ஒரே ஒரு விஷயத்தை தவிர, அவங்க இந்து விஷயத்தை தூக்கி பிடிச்சாங்க. முதல்ல இந்துத்துவானா என்னன்னு தெரியும்ல, உங்கள் ஆள்கிட்ட போய் கேளுங்க. நம்ம சாவர்கர் அவர் சொல்லுவார், அதாவது இந்து இந்து மதம் மட்டுமே உயர்ந்தது, இது இந்து ராஷ்டிராவா மாறணும் அப்படின்னு வெறி கொண்டு திரியிறாங்க பார்த்தீங்களா? அந்த கான்செப்ட் தான் இந்துத்துவா. jayalalithaa அம்மா அப்படி இருந்தாங்களா என்ன? உள்ளேயே உன்னை வரவிட மாட்டேன்னு சொன்ன ஒரு ஆளை அவங்க எங்கள்ல ஒருத்தவங்க தான். அவங்க இன்னும் அவங்க ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லல, பாஜகவோட ஸ்லீப்பர் செல்லு புரட்சி தலைவி jayalalithaa அம்மா அப்படின்னு கூடிய சீக்கிரம் சொன்னாலும் சொல்லுவாங்க. அவங்க எங்களுக்காக தான் வேலை பார்த்தாங்க, எங்களை வரவேற்கிறதுக்காக இருந்தாங்க, அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சு. இஷ்டத்துக்கு எடுத்து விடுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க. ஆனால் பாருங்க, நீங்கள் சொல்கிறதுனால மனசு மாறுறாங்க தான். உங்களை பற்றி நல்லா நினச்சி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ஏ இவர் ஒரு அறிவாளிப்பா, புத்திசாலிப்பா, நல்ல மனுஷப்பா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறாங்க. அதை மாற்றுறதும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதும் இல்லை, அவர் உண்மையிலே நல்ல மனுஷன், நீங்கள் உண்மையிலே நல்ல மனுஷன் தான், அறிவாளி தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டியதும் உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்சால் அதுக்கு ட்ரை பண்ணுங்க. நன்றி.